ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இந்தியாவில் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஒரு முஸ்லிம் வர முடியாது என்று ஜாமியத் உலாமா ஹி ஹிந்தின் தலைவர் Arshad Madani தெரிவித்துள்ளது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. டெல்லியில் உள்ள ஜாமியத் தலைமையகத்தில் பேசிய Arshad Madani, முஸ்லிம் மதத்தை சார்ந்த மம்தானியால் நியூயார்க் மேயராக வர முடிந்துள்ளது. முஸ்லிம் மதத்தை சார்ந்த சாதிக் கான் லண்டனின் மேயராக உள்ளார். ஆனால் இந்தியாவில் ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஒரு முஸ்லிம் வர முடியாது. அப்படியும் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஒரு முஸ்லிம் வந்தால் அவரும் ஆசம் கானை போல சிறையில் அடைக்கப்படுவார். அல்ஃபலா பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அல்ஃபலா பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய ஜவாத் அகமது சித்திக் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் எத்தனை ஆண்டுகளுக்கு சிறையில் இருப்பார் என்று யாருக்கும் தெரியாது என்று அவர் தெரிவித்தார். மேலும் முஸ்லிம்களுக்காக ஆதரவு கொடுக்க யாரும் இல்லை என்றும் முஸ்லிம் என்ற சமூகம் முடிந்துவிட்டது என்று உலகம் நம்புகிறது என்றும் Arshad Madani கூறினார். அர்ஷத் மதானியின் இந்த தூண்டும் விதமான பேச்சுக்கு பதிலளித்துள்ள அகில இந்திய ஹிமாம் அமைப்பின் தலைவரான ஹிமாம் உமர் அகமது இலியாசி, அர்ஷத் மதானியின் பேச்சு கண்டிக்கத்தக்கது. அவரின் பேச்சு நாட்டில் அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தும் என்பதால் அவர் தான் தெரிவித்ததை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அர்ஷத் மதானியின் பேச்சுக்கு பதிலடி கொடுத்துள்ள மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங், மக்களை தூண்டும் நோக்கத்தில் பேசக்கூடிய Arshad Madani ஜின்னாவின் ஆதரவாளரைப் போல தெரிகிறது என்று காட்டமாக விமர்சித்துள்ளார்.